இந்த பலம் நமக்கு வேணும். இந்த பலத்தை கொண்டு வரக்கூடிய சக்திகள் என்னென்ன ஒரு ஆணுக்கு தைரியத்தை அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கும். அது மனோபலத்தை அதிகரிக்கும். நீங்க எக்ஸசைஸ் குறைந்தபட்சமாக அந்த மாதிரி ஒரு காப்பு போடுங்க. பலத்தை, ஒரு சக்தியை, ஒரு தன்னம்பிக்கையை வந்து பலப்படுத்தும் இது. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோ வந்து ஆண்களுக்கான வீடியோ. ஏன்னா நிறைய பெண்கள் வீடியோ போட்டு வந்துட்டோம். ஆண்களுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவர்களுடைய பலத்தை அதிகரிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இது எல்லா ஆண்களுக்கும் தேவையான ஒன்று. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டாண்ட இருக்கக்கூடிய ஜீவராசிகள், ஆடு மாடு இப்படி ஏதாவது தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு உணவு அதெல்லாம் வைக்கலாம். நம்ம வீட்டில் மீந்த சாதம் அல்லது கெட்டுப்போன நமக்கு நம்ம சாப்பிட முடியாது அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு பிஸ்கெட்டாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தூக்கி இப்படி வெறும்னே குப்பையில் கொட்டாமல் வெளியில் வச்சோம்னா ரோட்டில் வரக்கூடிய ஜீவராசிகள் வந்து அதை சாப்பிட்டுக்கும். அது ஒரு மனிதாபிமானம். அது மட்டும் இல்லை, ஒரு ஆன்மீக புண்ணியமாக இருக்கும். அதை தாண்டி ஆண்களுடைய பலம். பொதுவாகவே ஆண்கள் அப்படின்னாலுமே அவங்கள அந்த காலத்துல இருந்தே குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பலசாலிகள் அப்படிங்கிறது. அந்த பலசாலிகள் அப்படின்னாலுமே அதுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதுக்கு எத்தனையோ விஷயங்கள் உலகத்துல இருக்கு. எப்படி பலசாலிகள்னா, அப்போல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலுமே ஆண்கள் வளர்ந்து அவங்களுக்கு கல்யாண காலம் வரும் இல்லையா, அப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னும் போதே வந்து ஊர்களெல்லாம் உண்டு. அந்த கல்யாணத்துக்கு ஒரு பெரிய கல் அந்த ஊருக்குள்ளே இருக்கும். அந்த கல்லை தூக்கினா பலசாலி ஆகிட்டான், அவனுக்கு வந்து பொண்ணு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உண்டு. அடுத்தது இந்த மாடெல்லாம் அந்த பொங்கல் நேரத்தில் இது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாட்டை வச்சு அதை அடக்கினால் பொண்ணு கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நமக்கு பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான். அது அப்போ முடிவு வந்து முதல்ல அவன் பலசாலியாக இருக்கணும், ஒரு வீரனாக இருக்கணும், எதற்கும் அஞ்சா நஞ்சம் உடையவனாக இருக்கணும். அந்த அஞ்சா நெஞ்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிலாம் இருக்கணும். அவனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுத்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும், வச்சு காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் தாண்டி இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அப்படி ஒரு வீரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம ரொம்ப குறைச்சிட்டு வந்துட்டோம். அது அந்த ஜிம்முக்கெல்லாம் போகிறது கூட வந்து ஒரு வீரம் அப்படின்னு சொல்ல முடியாது. உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா அது வந்துடுதே தவிர ஒரு வீரமான ஒரு விஷயம் அப்படின்றது இல்லை. வீரம்னா என்ன, போய் எல்லாரையும் நாலு பேர் அடிச்சுட்டு வர்றது கிடையாது. உடலை பலமாக வைத்துக் கொள்வது. இது எல்லாராலையும் இப்போ இந்த காலத்துல வந்து நிறைய முடியறது இல்லை. அந்த மாதிரி ஒரு உடம்பை ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப குறைச்சலாக இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த பலம் நமக்கு வேணும். இந்த பலத்தை கொண்டு வரக்கூடிய சக்திகள் என்னென்ன ஒரு ஆணுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அப்படின்னாலுமே ஒரு காப்பு மாதிரி காலில் தண்டைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பயங்கர வீரர்கள்லாம் அந்த தண்டை போட்டிருப்பாங்க காலில். பழைய இதில் பார்த்தா தெரியும், பழைய ஃபோட்டோக்களில் பார்த்தாலும் தெரியும், வரலாற்று கதைகளில் பார்த்தாலும் அந்த தண்டைன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது ரெண்டு காலில் போட மாட்டாங்க, ஒத்த காலில் போடுவாங்க. சிலர் ரெண்டு காலில், ஆனால் அதிகமான ஒரு காலில் தண்டை இருக்கும். அப்படி இருந்தால் அவங்க மிகப்பெரிய பலசாலின்னுவாங்க. அதை அதெல்லாம் அது ரொம்ப அதெல்லாம் தாண்டி புஜக்காப்புன்னு ஒன்று உண்டு. புஜம்னா இந்த இடத்துல ஆண்கள் வந்து நம்ம வீட்டிலெல்லாம் கூட பாருங்க, நம்ம ஏன் வலுவை காட்டுறோம்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து இது ஏதோ இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் காட்டுவாங்க. அந் அந்த இடத்துல தான் ஆண்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லப்படுறது. வீட்டில் குழந்தைங்களெல்லாம் கூட கையில் தொங்கு அப்படிலாம் சொல்லி நம்ம பண்ணுவோம். இந்த இடத்துல ஒரு காப்பு போடணும். இந்த காப்பு போட்டால் புஜ காப்புன்னு பேர். இந்த காப்பு இருந்தாலுமே ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கும். நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம் பண்ணலை, ஒரு வீரமாக இருந்துக்கிறோம் இல்லை அப்படின்னாலும் புஜ காப்பு இது வந்து நீங்கள் இதுவும் பழைய சினிமாக்கள்லையும் சரி வரலாற்று கதைகளையும் சரி ஆண்கள் அந்த ஒரு புஜ காப்பை போட்டிருப்பாங்க. சராசரி ஆட்கள் கூட, நீங்கள் வந்து சண்டை போடுறவங்க போரில் போகிறவங்க அப்படின்லாம் கிடையாது. சராசரியாக குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோட வயக்காட்டுக்கு போகிறவங்க கூட அந்த புஜ காப்பு இருக்கும். புஜ காப்பு இருந்தாலுமே அது மிக சக்தி வாய்ந்ததாக கருதும். அந்த புஜ காப்பு எப்படின்னா பஞ்சலோகத்தில் செஞ்சு போடுவாங்க, பஞ்சலோகம்னு சொல்லப்படுறதுல போடுவாங்க, அல்லது அந்த காப்பர்னு சொல்லப்படுறதுல போடுவாங்க. சில பேர் இரும்புல போடுவாங்க. இதுல எதுல வேணாலும் போடலாம். பித்தளை அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. பஞ்சலோகம் அல்லது வந்து இந்த காப்பரு, அப்படி இல்லைன்னா இரும்புலையும் போடலாம். இதை போடுவாங்க. இது வலது கையில் இடது கை ரெண்டுலேயும் போடலாம். அதிகபட்சம் ஒன்று தான்னா வலது கையில் போடணும். இப்படி போட்டால் வந்து புஜ காப்பு, அதாவது தைரியத்தை அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கும். அது மனோபலத்தை அதிகரிக்கும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறோம், நம்ம வந்து சண்டைக்கு தயாராகிறோம் அந்த மாதிரிலாம் கூட இல்லை. அதுக்கு அது போட்டிருந்தாலுமே பலம்தான். இன்னைக்கும் வந்து கொஞ்சம் வடநாடுகளில் அந்த நிறைய இப்போ ஹிந்திக்காரங்களாம் அங்கே தங்கியிருக்காங்கல்ல, அவங்கள கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல தாயத்து கட்டியிருப்பாங்க. அந்த புஜ காப்போடைய மறு உருவமாக போயிடுச்சு. இந்த இடத்துல புஜத்துக்கு தா தாயத்து கட்டுறோம். அது பெண்களும் கட்டுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். வடநாட்டு பெண்கள் நிறைய பேர் இந்த இடத்துல கட்டுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா இந்த புஜமாகப்பட்டது மனி ஆணுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. எப்படி பெண்களுக்கு வந்து ஆத்மா சக்தின்னு சொல்லுவோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி, அதே மாதிரி புஜ சக்தி வேணும். இப்படி பண்ணா நீங்க இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒரு காப்பு தயார் பண்ணி இந்த புஜத்துல போடுங்க. இப்போ வந்து சமீப காலம், இப்போ நடைமுறை காலத்துல மெட்ராஸ் வாழ்க்கையில அது யாரும் போடுறது இல்லை, போட முடியாது. இதை நான் இன்னும் புதுசா போட்டுன்னு இருக்கிறேன் அப்படின்வாங்க. அதனால என்ன பண்ணலாம்னா வலது கையில கை காப்புன்னு ஒன்று இருக்கும். கையில காப்பு போட்டிருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த கோல்டுல போட்டிருப்பாங்க, வெள்ளியில போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கை காப்பாவது போடுங்க. கையில ஒரு காப்பு இருக்கட்டும். அது வந்து நீங்க வசதி தங்கம், வசதி இல்லைன்னா வெள்ளி போடுங்க, அது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா பஞ்சலோகத்துல விற்கிது கை காப்பெல்லாம்.
பஞ்சலோக காப்பு இருக்குது, காப்பரில் இருக்குது, சில்வர் மெட்டல்லாம் கூட இருக்கும். பொதுவாக வந்து சில கோயிலுங்களுக்கு போனால் அங்கே விற்பாங்க பாருங்கள், அந்த மார்க்கெட் கடையில், கோயிலுடைய வளாகத்தில், சாய்பாபா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கையில் போட்டுக்கூடிய சாய்ராம் போட்டது, அப்புறம் வந்து மகாகாளி, இப்படி ஏதாவது பிரிண்ட் போட்டெல்லாம் இப்போ நிறைய வந்திருக்கு. குறைந்தபட்சமாக அந்த மாதிரி ஒரு காப்பு போடுங்க. ஏன்னா இது எதுக்குன்னா நம்மளை வந்து ஒரு பலத்தை கொடுக்கும். ஒரு அது ஒரு மெட்டல் தானே, அந்த மெட்டல் நமக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு பலத்தை கொடுக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி பஞ்சலோகத்தில் போடுறோம் அல்லது வெள்ளியில் போடுறோம், இதெல்லாம் வந்து ஏதாவது நம்ம எல்லாருக்கும் ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னா, இல்லை அது அது வந்து நம்ம விரதமாக இருந்துக்கணுமா, நம்ம வந்து இந்த கவுச்சு, அதாவது கறிமீன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்லாமா, அதை போட்டுனா சாப்பிடலாம், அதுக்கு அதுக்கு எந்த ஒரு விஷயம், இது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் கிடையாது. இது முழுக்க முழுக்க பாரம்பரியமான ஒரு விஷயம். அதனால விரதம், குடும்ப விஷயம், அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆண்கள் எல்லாருமே முதல்ல கையில ஒரு காப்பு போடுங்க. பஞ்சலோக காப்பு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. முடியலன்னா காப்பரில் போடுங்க. ஆனால் கொஞ்சம் தரமானதாக போடுங்க. நிறைய வேற மாதிரி விஷயங்கள்லாம் அது விற்பனைக்கு இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு தரமான ஒரு விஷயமா இருக்கணும். அதை போட்டிங்க அப்படின்னா பலம். இது பெண்களும் பயன்படுத்திக்கலாம். பெண்கள் வந்து அதை மாடுலேஷனாக பண்ணி வளையல் மாதிரி நம்ம மாற்றி போட்டுக்கிறாங்க, அவங்களும் இதை பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. ஆண்கள் ரொம்ப முக்கியம். அதாவது காலில் தண்டை நம்ம போடுறதில்லை. அடுத்ததாக புஜ காப்பு, அதையும் நம்ம வந்து இப்போ இப்போ இருக்கிற காலத்துக்கு போட முடியாது. இப்போ ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தலாம்னா கையில் காப்பு தான். இந்த காப்பை வாங்கிங்க. குறிப்பாக நீங்கள் வந்து வெள்ளியில் பண்ணுறது, வெள்ளியில் போகிறது சிறப்பு. வெள்ளி முடியலன்னா பஞ்சலோகத்தில் பண்ணுங்க. பஞ்சலோகம் நிறைய இடத்துல கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேற ஏதாவது ஒரு மெட்டலில் நம்ம கையில் ஒரு காப்பு இருக்கணும்னு முடிவு பண்ணீங்க, இரும்பு கூட போடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பலம் தானே அது, அந்த பலத்துக்கு உண்டானது தான். இப்போ சமீபத்தில் போடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் போட்டு உங்களுடைய பலத்தை, ஒரு சக்தியை, ஒரு தன்னம்பிக்கையை வந்து பலப்படுத்தும் இது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாரம்பரியமாக இருந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதை பயன்படுத்திங்க. பயன்படுத்தி ஒரு ஒரு பலமான மனோபலமும் ஆன்மீக பலமும், அப்புறம் எப்படி சொல்றது, ஒரு ஒரு நல்ல எண்ணங்களும் இதில் வந்து நல்லா பிரதிபலிக்கும். நமக்கு ஒரு பாதுகாப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு இந்த மனதை பலப்படுத்தி பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில பலம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.